அதே சமயத்தில் இணைப்பு கொண்டவர்களாம் இருக்கிறார்கள். வேறுபாடு இருக்குது, இணைப்பு இருக்குது தொழிலாளர்கிட்ட. பழமையான முதலாளியத்தை விட பேரரசின் முதலாளியம் மாறுபட்டது என்று கூறுகிறார்கள். அறிவு சார்ந்த பொருளாதாரத்திற்கு அது இடம்பெயர்ந்துள்ளது. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கலாமா? ஏன்னா இது ஒரு பெரிய தீரி. இது அதை முடிஞ்ச வரைக்கும் நான் சுருக்கி ஒரு கட்டுரையாக முன்னால் வைக்கிறேன். இனிமேல் தான் அவருடைய செகண்ட் ஹாஃபில் தான் அவருடைய இது பிரச்சனைகள் இது எப்படி புரிஞ்சுக்கிறான்றதான் ரொம்ப எனக்கு சிறப்பாக தெரிகிறது. தொழிலாளர் சந்தை வந்து ஒன்றோட ஒன்று லிங்க் ஆகிருக்கு, அது போட்டியில் ஓடிக்கிட்டு இருக்கு. பழமையான முதலாளியத்தை விட பேரரசின் பேரரசின் முதலாளியம் குறிச்சிட்டாரு, நன்றி, மாறுபட்டது அது. அந்த வகையில் தகவல்கள் மற்றும் பல சேவைகள் வந்து உருவாகி கொண்டே வருகின்றன. இவ்வகை தொழிலாளர்களை சுரண்டுவது புது வகையானது. இப்போ எல்லாம் கார்பரேட் எம்ப்ளாயீஸை சுரண்டுறதுக்கு வேறு டெக்னிக்ஸ் இருக்குது. அதற்கு எதிரான எதிர்ப்புகளும் மிக குறைவானவை, வலுவற்றவை. எங்கள் யூனியன்லாம் கிடையாது, அவன் எப்படி வேணாலும் சுரண்டலாம், பன்னெண்டு மணி நேரம், பதினாலு மணி நேரம், பதினெட்டு மணி நேரம்னு. இங்குதான் ஒரு வித்தியாசமான பார்வையை நெகிரி செலுத்துகிறார். இந்த வகை தொழிலாளர்கள் ஒரு வகையில் சுரண்டலுக்கு ஆட்பட்டாலும் மறுவகையில் எதிர்ப்பு சக்தியாகவும் செயல்படுவார்கள். இவங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பசங்க, இவங்க எதிர்ப்பு சக்தியாக மாறுவாங்க. இவங்க எப்பொழுதுமே மோசமான பணிச்சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். எந்த நேரத்திலும் பணி நீக்கம் செய்யப்படலாம் என்ற அச்சமும், குறிப்பிட்ட நேரத்திற்குள் பணி நீக்கம் குறிப்பிட்ட நேரத்திற்குள் பல்வகை வேலைகளை செய்ய வேண்டிய அழுத்தத்திற்கும் ஆளாகிறார்கள். இவ்வகை தொழிலாளர்கள் ஆக்க சக்தி கொண்ட மூளை தொழிலாளர்களாக இருப்பதால் இவர்கள் தங்கள் தொடர் த தகவல் தொடர்பு திறன் மூலம் நிறுவனங்களுக்கு எதிரான செயல்பாட்டையும் எடுக்க முன்னெடுப்பார்கள், முன் வருவார்கள். ஒரு வகையில் இவர்கள் நவீன போராளிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது என்கிறார். இவங்க காமன்வெல்த்னு ஒரு டாப்பிக்கில் ஒரு கான்செப்ட் சொல்கிறார். காமன்வெல்த்னா பொதுவான பொதுவான சொத்துக்கள் இந்த பூமியில். காமன்வெல்த் என்ற நூலில் இது பற்றி விளக்குகிறார்கள். இந்த நூல் உலகளாவிய தனியார் மய பொருளாதார காலத்தில் அரசியல், சமூகம், பொருளாதாரத்தை புதிதாக சிந்திக்க வேண்டும் என்பதை கூறும் புத்தகமாகும். காமன்வெல்த் என்பது பொது வளங்களை குறிக்கும் சொல்லாகும். பொது என்ற சொல்லின் மூலம் மக்களை மட்டுமன்றி பிற வளங்களையும் அடையாளப்படுத்துகிறார்கள். இந்த பப்ளிக் அப்படின்ற வார்த்தையெல்லாம் மீனிங்லெஸ் மீன் பண்ணுறாங்க. அதாவது அரசால் கட்டுப்படுத்தப்படும் பொது ஜனம் அல்ல இவைகள். காற்று, நீர், நிலம் போன்ற இயற்கை வளங்களும், மொழி, அறிவு, கலாச்சாரம் போன்ற பண்பாட்டு வளங்களும், சமூக உறவுகள், உணர்வுகள், இணைப்புகள் போன்றவையும் இந்த பொது என்ற வகைப்பாட்டுக்குள் அடங்குகின்றன. இவையெல்லாம் நம்மால் கூட்டு முயற்சியால் உருவாக்கப்படும் பொது சொத்துக்கள்.
இவையெல்லாம் கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்ட சொத்துக்கள். ஆனால் இவையெல்லாம் தனியாரால் சொந்தமாக்கப்பட்டு சுரண்டப்படுகின்றன நெகிரியும் ஹார்டும் கூறுகிறார்கள். இப்பொழுது முதலாளித்துவம் உழைப்பை மட்டும் நம்பி இருப்பதில்லை, அது மக்களின் மனதையும் உறவுகளையும் பயன்படுத்துகிறது. மக்களின் ஒத்துழைப்பை சார்ந்தே உள்ளது. அது சமூக ஊடகங்கள், சேவை பணிகள், கல்வி போன்ற தளங்களில் அது மக்களையே நம்பி இருக்கிறது. அது மக்களின் ஒத்துழைப்பை தேவைப்படுத்துகிறது. மக்களும் கொடுக்குறாங்க. இங்கே தான் ஒரு சொல்யூஷன் ஒன்று வைக்கிறார். இன்னும் ஒரு பக்கம் தான் இருக்குது. இங்கே தான் சொல்யூஷன் வைக்கிறாரு. பேரரசுக்கு எதிரான மக்கள் திரள், மல்டிடியூட்ன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆ மக்களால் உருவாக்கப்படும் அனைத்தையும், அதாவது வர்க்கம் என்பதை வந்து மாற்றி யோசிக்கிறார் இவர். வர்க்க அரசியல் இனிமே வந்து செல்லுபடியாகாது, குளோபலைசேஷனை நிறுத்தவும் முடியாது, அது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு குளோபலைசேஷன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறார். மக்களால் உருவாக்கப்படும் அனைத்தையும் சுரண்டும் தனியார் மற்றும் அரசு அமைப்புகள் கொண்ட பேரரசுக்கு எதிராக பொது வளங்களை அனைவரும் பொது வளங்களை அனைவரும் பகிர்ந்து கொள்ளும் மற்றும் அவற்றை பாதுகாக்க விரும்பும் மக்களை கொண்ட புதிய அமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். இந்த நிலையில் பேரரசின் சக்திக்கு எதிராக சவாலிடக்கூடிய மக்கள் திரள் என்னும் எதிர்ப்பு சக்தியை இவர்கள் அடையாளம் காண்கிறார்கள். மல்டிடியூட் என்பது பல்வகைப்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் தனிநபர்களின் குழுக்களின் வலைப்பின்னலாகும். இந்த தன்னெழுச்சியான போராட்டங்களை நாம் வந்து கவனிக்கின்றார். பேரரசின் பல்வகை ஆதிக்கத்திற்கு எதிராக போராடும் இந்த திரள் என்பது பல்வகை வேறுபாடுகளை கொண்ட மக்களை சேர்ந்தது. அதான் யூனிட்டி இந்த டைவர்சிட்டியில் இது வந்து டைவர்சிட்டி இருக்கும், அவங்க அத்தனையும் நம்ம சேர்த்துட்டு போகிறது தான் முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க. இந்த சேர்க்கை என்பதையே ஒரு வகை தன் ஒரு வகையான தன்மை கொண்ட ஒற்றுமை கொண்ட அடையாளமாக ஆக்க முடியாது. இது பல்வகை வேறுபாடுகளை இணைத்து கொண்டு செயல்படும் அமைப்பு ஆகும். ஒரே அடையாளமாக இதை மாற்ற முடியாது, மாற்ற இயலாது, கட்சிக்கு கீழே கொண்டு வர முடியாது. பல்வகை பண்பாடுகள், இனங்கள், இனக்குழுக்கள், பாலினங்கள் என பல்வகை பாலியல் விருப்பங்கள் கொண்டவர்கள் ஆகியோர்லாம் இதில் இருப்பாங்க. மரபு சார்ந்த தொழிலாளர் வர்க்கம் என்ற பொதுமை பண்பிலிருந்து மாறுபட்டது மக்கள் திரள். இது தனியான ஒரு வர்க்கம் அல்ல. பேரரசை எதிர்க்க வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோள் கொண்ட சமூக செயல்பாட்டாளர்களை இணைத்து கொண்ட அமைப்பு தான் இது. வேற்றுமைதான் இதன் பலமும் ஆகும். வேற்றுமைதான் போராட்டங்களுக்கு தேவையான பல்வகை பார்வைகளையும் புரிதல்களையும் புதிய போராட்ட யுக்திகளையும் கூட கொடுக்கும். அரசுகள் அல்ல, இத்தகைய மக்களே உண்மையான ஜனநாயகத்தை உண்டாக்க முடியும். இந்த மக்கள் திரள் என்பது புது வகையான அரசியல் அமைப்பை உருவாக்கும். மேலிருந்து கீழே திணிக்கப்படும் அதிகார உத்தரவுகளை விட இது சுதந்திரமானது. உறுப்பினர்கள் நேரடியாக பங்கு பெற்று முடிவெடுக்கும் தளத்தில் இருப்பார்கள். எனவே கூட்டமைப்பின் அடிப்படை என்பது நெகிழ்வுத்தன்மை கொண்டதாகவும் அந்தந்த சூழலுக்கு ஏற்ப செயல்படக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும் என்று நெகிரியும் ஹார்ட்டும் கருதுகிறார்கள். இந்த அமைப்புகள் அறத்தின் அடிப்படையில் செயல்படுவதும் அவசியம். இந்த அறம் லாபம், கட்டுப்படுத்துதல், அச்சம் என்ப என்பவற்றின் அடிப்படையில் இல்லாமல் அன்பு, அக்கறை, மகிழ்ச்சி, ஒத்துழைப்பு ஆகியவற்றின் அடிப்படையிலே உருவாக வேண்டும் என்கிறார் நெகிரி.
இந்த ஒருங்கிணைப்பு ஒரு அரசு அல்ல, மன்னராட்சியும் அல்ல. இது மக்களால் உருவாக்கப்படும், பகிர்ந்து கொள்ளப்படும் சந்தை இல்லாத பொது சொத்து மற்றும் வாழ்க்கை, சந்தை இல்லாத பொது சொத்து மற்றும் வாழ்க்கை, தனியார் மயமும் மையப்படுத்தப்பட்ட சோசியலிசமும் அல்லாத இணைப்பிரியாத ஒரு சகவாழ்வு என்று பகிர்ந்து உணரும் சமுதாயமாகும். இங்கே கம்யூனிஸ்டுகளின் பங்கு என்று இறுதியாக சொல்கிறார். கம்யூனிஸ்டுகள் பேரரசுக்கு எதிராக மாற்றாக உருவாக்க விரும்புவது இன்னொரு அரசு என்றும் நிறுவனம். அரசை கைப்பற்ற நினைக்கிறேன், அப்படி இல்லை. மற்றொரு அரசை உருவாக்குவது என்பது நவீனத்துவம் சார்ந்ததாகும். இது மீண்டும் தேசிய அரசையே நிலைபெறச் செய்யும். தேசிய அரசை மீண்டும் அதிகாரம் பாய செய்வது என்பது தவறானது. உலகமயமாக்கல் அரசு அதிகாரத்தின் தன்மையையும் வரம்புகளையும் மாற்றியுள்ளதால் அரசை கைப்பற்றுவது என்பது புரட்சியாளர்களுக்கு தவறான குறிக்கோள் என்று வாதிடுகிறார். தேசம், மக்கள், தொழிலாளர் வர்க்கம் என்ற கட்சி போன்ற நவீனத்துவ கால அரசுடன் தொடர்புடைய பாரம்பரிய அரசியல் வகைகளுக்கு பதிலாக தேசம், மக்கள், தொழிலாளர் வர்க்கம், கட்சி இதெல்லாம் வேணான்றார். அவர் உலகளாவிய மக்கள் கூட்டமைப்பு, உழைப்பின் வகைகள் மற்றும் நிறுவனங்கள் பற்றி சிந்திக்க நெகிரி பரிந்துரைக்கிறார். பாரம்பரிய கட்சிக்கு மாறாக நிறுவனம் என்ற ஒரு கருத்தையும் அவர் வழங்குகிறார். இந்த நிறுவன மாதிரி உற்பத்தி உறவுகள் மற்றும் பொது வளங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஒத்துழைப்பு மற்றும் பொதுவின் அடிப்படையில் கட்டப்ப கட்டமைக்கப்பட்ட புதிய உற்பத்தி முறையை நோக்கமாக கொண்டுள்ளது. வர்க்க அரசியல் என்பது அரசு என்பதும் மாற்று விளக்கங்களுக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். மக்கள் அல்லது தொழிலாளர் வர்க்கம் போன்ற நவீனத்துவ அரசுடன் தொடர்புடைய பாரம்பரிய அரசியல் வகைகளுக்கு பதிலாக மல்டிடியூட் என்பதன் அடிப்படையில் சிந்திக்க வேண்டும் என்று நெகிரி முன்மொழிகிறார். மல்டிடியூட் என்பது பல வகைப்பட்ட மக்களை, இயக்கங்களை உள்ளடக்கியதாகும். நவீன அரசுடன் தொடர்புடைய அரசியல் வகைகளை நாம் நிராகரிக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார். இதில் பாரம்பரியமான கட்சி என்ற அமைப்பும் அடங்கும். மக்கள் திரளுக்கு எந்த முன்னணி படையும் இல்லை, வேன்கார்டு கிடையாது அதுக்கு. மேலும் இவற்றை கட்சிகளுடன் தொடர்புடைய பாரம்பரிய அர்த்தத்தில் பிரதிநிதி பிரதிநிதித்துவப்படுத்தவோ அல்லது வழிநடத்தவோ முடியாது. இவை தன்னெழுச்சியானவை. இவை தனக்குரிய அரசியல் வழிகாட்டுதலை தானே உருவாக்கும். ஆனால் நோக்கம் மக்களுக்கானதாக அமையும் என்கிறார். புதிய தாராளமய, உலகமய மற்றும் உலகளாவிய கட்டுப்பாட்டை நோக்கிய மாற்றத்தில் ஏற்படும் சவால்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அரசை மையமாக கொண்ட அரசியல் நோக்கங்கள் மற்றும் பாரம்பரிய புரட்சி முறைகளுக்கு அப்பால் நகரும் முயற்சியை அவர்கள் செய்கிறார்கள். இந்த தத்துவத்தை மார்க்சிஸ்ட் அட்டானமிசம் என்று அழைக்கிறார்கள். பன்மைத்துவம் கொண்ட மக்கள் திரளின் எதிர்ப்பு என்பதே இங்கு முதன்மை பெறுகிறது. இந்த இந்த பயணத்தில் புதிய ஜனநாயக வழிகளை கண்டுபிடிக்கும். இவற்றை கண்டுபிடித்து ஒருங்கிணைப்பு என்பதுதான் இனி கம்யூனிஸ்டுகளின் வேலையாக இருக்கப் போகிறது என்று சொல்கிறார். இது.